வணக்கம் சொல்லுங்க.
அதிமுக சார்பில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கு அறிவுறுத்துவோம். அதே மாதிரி வருஷத்துக்கு ஆறு கேஸ் சிலிண்டர் இலவசமாக வழங்கணும்னு சொல்லி மானியம் தர மாதிரி அறிவுறுத்துவோம்னு சொல்லி இபிஎஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க.
ஏய் ஃபர்ஸ்ட் கேள்வி
சரி,
திமுகவோட தேர்தல் அறிக்கையும் அதிமுகவோட தேர்தல் அறிக்கையும் ஒரே மாதிரியாவே இருக்குது.
சார், நீங்க எப்ப சார் உங்களோட மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணி ரெண்டு தரப்புல இது பண்ணிட்டாங்க, உங்களோட மேனிஃபெஸ்டோ எப்ப ரிலீஸ் பண்ணுவீங்க
ஒவ்வொரு கட்சியும் அரசியல் கட்சிகள் தேர்தலை முன்னிட்டு அவரவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையில் தான் தேர்தல் அறிக்கை இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துவதை எவரவர் நடைமுறைப்படுத்துகிறார் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இந்த ராமநாத தொகுதியை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஏற்கனவே நேற்று ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருந்தேன். ராமநாதபுரம் தொகுதி ராஜா சேதிவண்ணருடைய ஆட்சிக்கு உட்பட்டது. அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை கடந்த காலங்களில் வரலாறு. ஆகவே இன்றைக்கு தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற தர்ம யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற நான் நீதி கேட்டுதான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் ராமநாதபுரம் மக்கள் என்பதை எண்ணித்தான் அந்த தொழில் நான் இருக்கின்றேன்.
சார்?
தற்போது அதிமுக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையில ஃபுல்லா பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க.
தேர்தலுக்கு
கடந்த மாதிரி கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப இந்த நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
அவங்ககிட்ட தான் கேட்கணும், அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
சார், விஸ்வரூப தரிசனம் பண்ணீங்க. உங்களுடைய விஸ்வரூபம் என்பது யாருக்கு எதிராக? திமுக இப்ப எடப்பாடிக்கு எதிராகவா?
அநீதிக்கும் நீதிக்கு புறம்பாக யாரெல்லாம் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக என்னுடைய விஸ்வரூபம் நான் இருப்பேன்.
சார், நீங்க வந்து அதிமுக கட்சியும் சின்னத்தையும் ரிட்ரைவ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நம்பி நிறைய பேர் உங்களுக்கு பின்னாடி வந்திருக்காங்க.
ஆமா,
தேர்தலுக்கு பின்னாடி இது தொடருமா? இந்த க கட்சியும் சின்னத்தையும்
நேற்று அதற்குரிய விளக்கத்தை நான் தந்திருக்கிறேன். சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கும் நிலுவையில் இருக்கிறது. தொடர்ந்து அந்த வழக்கை நடத்தி நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
இல்ல வர தீர்ப்புல உங்களுக்கு பின்னாடி இருக்கு, எப்படி எல்லாம் பாக்குறீங்க? இல்ல வருகின்ற தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா நினைக்கிறீங்களா
சார், டெல்லி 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 முதல்வர் டெல்லி முதல்வர் கைது பண்ணிருக்காங்க.
இறுதி
அதை பத்தின உங்களுடைய கருத்து?
இறுதி வாங்க.
சார்? டெல்லி இந்த பாஸ்ல மட்டும் ரெண்டு முதல்வர் கைது பண்ணிருக்காங்க.